ஆசையுடன் பாசம் வரும். இதில் அந்த ரக்கம் கிடைக்காதம்மா. நான் செல்ல நான் செல்ல சுகதானம்மா.
இவ நான் சொல்ல நான் ஏன் ஐயா ஏன் வேணாம் சாமி, வேணாம் சாமி, பச்சை குத்திட்டு வாங்கிக்கிறேன் சாமி.
பணம் ரைட்டு.
ஓ ஓகா சாமி, குத்து சாமி, ஓ குத்து சாமி, ஓ குத்து ஐயா, ஓ சாமி, ஓ சாமி, என்ன சாமி துணி தூக்கி வந்து ஓ சாமி, ஓ ஐயா, ஓ கொலை பண்ண மாட்டோமா, பச்சு பச்சு பாக்க சாமி.
உக்காட்டுமா உக்காட்டுமா? ஆ ரைட்டுமா. என்னம்மா பொம்பளை பார்த்தா ஒரு ஆடை கொடுக்குமா வருது இல்ல?
ஓ சாமி, ஓ உட்கார ஐயா.
ஆ ராஜா
ஏன் வேலனுக்கு ரெண்டு, வேலனுக்கு ரெண்டு, வேலனுக்கு ரெண்டு, ஊட்டிக்கு ரெண்டு, சூழலாக இருப்பதினா பிள்ளை வர உண்டு.
ரெண்டு
பரிமாமடியே என்னை மாற்றி வைக்கும் வெற்றிவேலே, பரிமாமடியே என்னை ஆற்றி வைக்கும் வெற்றி. என்னடா
பெரிய மனுஷனா பிள்ளை வர நீலாம் என்ன சொல்லிவிட்டு அவன் வச்சுக்கிறான், ஆறு வச்சுக்கிறான்.
ஏடா அவளுக்கு அருவு இல்லையா? பச்சை குத்துன வலிக்கு இல்ல, பச்சை மரத்தை பார்த்து சொல்லுமா இல்லையா?
ஆண்டா நைனா.
வலி தாங்கல, நான் என்ன பண்ணுவேன்?
சரி நானா
ஓ சாமி, ஓ பாத்துக்க சாமி, ஓ காசு கொடு சாமி, ஓ
ஏய் நைனா,
பணம் தானே, பணம் தானே
காசு கொடு சாமி, ஓ காசு கொடு சாமி,
இல்லையே.
ஓரமாடி நைனா.
பணத்துக்காக மேல கை வைப்பேன். ஏய் ஐயா, எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
அவ கேவலமா பேசிட்டா. இல்ல நைனா, அவ கேவலமா பேசிட்டாடா. பணத்தை எடுத்து விட்றா.
வரேங்கா.
நைனா எறா நைனா, நீ பணத்தை எடுத்து
என்னடா நம்ம கிட்ட போய் பணம்.
நம்மள போய்
ஓ காசு கொடுத்துட்டு போய் சாமி, ஓ காசு கொடு சாமி, ஓ காசு.
ஐயா
ஏய் சாமி, ஓ சாமி காசு கொடு.
ஏய் ஏய் ஏய்
ஓ உங்க அப்பா அம்மா பேரு
ஊருக்கே பெரிய கவுரு தெரியுமா?
ஏய் டேய் வாடா வாடாடா.
ஓ வெற்றி கவுண்டர்.
மூணாவது மாதிரி
ஏய் போடுங்கடா, வாய் ஓடாத வாடா.
கமலேரா நீ ஓர பேசுறானா சார்ஜ் தப்பிக்கிறாவா எப்படியா முண்டாவா?
ஆடா திருடனுக்கு போட்டா. ஏய் திருடனுக்கு போறது வாடா.
என்ன திருடனு வந்ததுன்னா அப்ப நீ தான் திருடா.
இப்படிதான் நம்ம குடும்பத்துல குழப்பம் உண்டாகுதுடா. அவசரப்பட்டு அவங்ககிட்ட பேசாதடா.
நைனா
வர அவசரத்துல டவுசர் மாத்தி போட்டு வந்துட்டுக்கிறேன்டா.
என்னடா சொல்ற
துட்டு எத்தாருடா ராஜா.
நைனா?
துட்டு இல்ல சொன்னா பார்த்தா குமுறு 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 போகுது.
ஏய் நீ வர, நான் நீ இருக்கிற வச்சு
உந்த பட்டாப்பட்டி கைட்டுக்கு போடா.
மச்சான் நீ நைனா அவன் அங்க கூப்பிடுற மாதிரியே வச்சு போடுறான் எனக்கு. டி அது உள்ளகிறானே ஏழு
ஏய் ஏய் காய்ச்சாரு பணம் வரப்போ,
ஏய் ஐயா, ஓ ஏய் சாமி.
காசு போ, காசு என்ன எப்படின்னா சமாள் ரெடி.
பணம் வரப்போ. ஏய், இந்த கொரப்பணம் தப்பிக்கணும் ஒரே ஒரு வழிதான்.
என்ன
நான் சொல்ற மாதிரியே போய் அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்துறியா?
எப்படியா?
ஏமா, எங்களுக்கு 2 ஏக்கரா நிலம் எடுத்து அதுல நெல்லு பயிர் வச்சிருந்தோம்.
2 ஏக்கரா. ஆ
ஒரு 50 மூட்டை நெல்லு அறுத்துட்டோம்.
ஆ ஆ ஆ
எடுத்து போய் கம்பிலையும் போட்டோம். டோக்கன் கொடுத்துட்டாங்க, எடையும் போட்டாச்சு, பில்லும் கொடுத்துட்டாங்க. பில்லு எடுத்து போய் கொடுத்து துட்டு வாங்குற நேரத்துல கதவு பூட்டிக்கின்னு போட்டான் வீட்டுக்கு.
கது பூட்டின்னு போட்டோம்.
நாளைக்கு வந்து வாங்கிட்டு சொல்லிடு.
நாளைக்கா?
நான் சொன்ன மாதிரியே சொல்லணும்.
2 ஏக்கரா 50 மூட்டை.
50 மூட்டை டோக்கனு, அதுக்கப்புறம் பில்லு.
சரி, நான் பார்த்துறேன். நான் பில்லு டோக்கனு பில்லு.
நான் சொன்னது அப்படியே சொல்லு.
ஆ சரி.
ஏய் யார் ஐயா? ஓ காசு கொடு சாமி.
ஆச்சாண்ணா, எந்த 2 ஏக்கரா நிலம் இருந்துச்சியா?
ஓ காசு ஐயா.
ஏய், உண்டு இல்ல
எங்க இருந்துச்சு?
ஆ ஆ நம்மளுக்கு நம்ம எங்கிட்ட 2 ஏக்கரா நிலங்குதா,
நம்மளுது.
ஏன் ஐயா?
அதில் பயிர் போட்டுருந்தோம்.
சரி சாமி.
ஒரு 50 மூட்டை ஆயிடுச்சியா.
ஓஹோ.
டோக்கன் குத்துட்டாங்க, பில்லும் குத்துட்டாங்க.
ஆ சரி சாமி.
காசு வாங்கி சொல்லி நான் கரெக்டாக பேசுறேன்னா
ஏதோ ஒன்று போய்ங்கிறேன்.
என்ன குறை பண்ண எப்படியோ என் சகுனம் தெரியல எனக்கு. கைக்கு பார்த்து பேர் சொன்னாதான் கரெக்டாக பிடிச்சி நான் பேசுவேன். என்ன டோக்கனும் குத்துட்டாங்க,
என்னவோ சொல்ல போறாண்டி அம்மா.
பில்லும் குத்துட்டாங்க.
சரி ஐயா.
என்ன அந்த ரசீது எத்துமே கொடுக்கறது வேலைக்கு ஒன்றும் இல்லை.
ஆ
கரெக்டாக உக்காந்து ரசீது எத்துமே கொடுக்குற என்ன ரசீது எத்துமே கொடுக்குற வேலைக்கு கது பூட்டின்னு போட்டான்.
ஏய், நான் ரெடி ஆயிட்டு சொல்றேன்.
கூட்டிக்கிட்டு போயிட்டா காசு இல்ல.
காசு இல்ல, அவ கடன் சொன்ன.
ஓ ஓ சாமி. ஓ பரப்பட ஏமாத்து கடன் கடன் சொல்றோம். ஓ சாமி, காசு கொடு சாமி. ஓ காசு கொடு. ஓ
ஏய் ஏய் ஏய்,
ஓ சாமி, ஓ காசு கொடு ஐயா.
எங்க திருடத்துக்கு போனீங்க?
ஓ காசு கொடு சாமி.
ஏய், அதுக்கு மேல போவாத, களை முடிச்சுக்கோ.
ஏய் ஏய் வா, ஏய் துட்டு தர வாடியா. ஐயோ விட மாட்டா புளிச்சாவா
தெரியலண்ணா, நான் தெரிஞ்சுண்ணா.
பையா. நான் பெத்த செல்லுமே மேல லைனுக்கு தாண்டா. ஏன் மறந்தாடே மாட்டிக்கிட்டு செத்துட்டு போறா. ஏமா ஏமா விட்டுருமா ராஜா. ஏய் குறை பண்ண
ஒரே கொக்கு பியாக்குதுடா. நாத்து தாங்க முடியலடா.
ராஜா.
ஏய் ஏத்துடா, இறங்க முடியலடா டேய்.
ஒண்ணு வேணாம், எனக்கு செலவு மிச்சம். தாம்பு கவுரு ஒண்ணு தரேன், கைத்துல மாட்டிக்கிட்டு அங்கிட்டு குச்சுடு. யாரு பாத்தியா? நான் படுத்து தரவாமா. ஏய் என் பையன் மேல கை வைக்காத.
ஒரு அடியாவது அடிச்சுட்டு தான் வருவேன். மேல ஏறுவியா? முனீஸ்வரன் கோயில முட்டா கொடுக்க போய் உனக்கு கொடுக்க வேண்டியதானே? ஏ சாமி, வா சாமி, வா சாமி. ஏட்டாங்குளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய குறையெல்லாம் தீர்ந்து விட்டது. ஆமா, இங்கு வந்திருக்கக்கூடிய மக்களுடைய குறையெல்லாம் தீர்ந்து விட்டது.
அதான் கிளம்பிட்டேன்.
இந்த உலக மக்கள் குறையெல்லாம் தீர்ந்து விட்டது. உன்னுடைய குறை அந்தரத்திலே ஆடுகிறது உனக்கு.
யாருக்கு? எனக்கு என்னம்மா?
ஆமா ஐயா. ஓ பச்சை குதிரை காசு கொடுக்காத குறை போட ஏமாத்திட்டு ஓடுது சாமி.
ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல கண்ணாயினாலாம்.
ஓ காசு கொடு சாமி. அம்மா தாய் வாங்க.
போமா.
ஏன் ஐயா காசு கொடு ஐயா.
என்ன காசன?
ஆமா ஐயா.
ஏய், நான் யாருக்கு கடன்காரனா இருக்க விரும்புறியா?
ஓ ஓ சாமி.
செஞ்சனா சாவும் போது கூட, ஏய் சாவும் போது கூட யாருக்கும் 10 நிமிஷம் கடன் இல்லாத சாவு நானு.
ஓ சாமி.
செஞ்சனா பின்ன பணம் தானே உனக்கு? பணம் தானே?
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
எங்க எஜமாங்கிறாரு, எனக்கு 6 மாசம் சம்பளம் பாக்கி.
ஓ உனக்கு பாக்கி.
எங்க எஜமா
அவன் எப்படியாப்பட்ட ஆளா இருப்பாரு பார்த்தாங்க.
என்ன படுத்துமா, கொஞ்சம் பைனான்ஸ் ப்ராப்ளம்.
ஆமா சார். ஓ சாமி.
ஆமா, அதனால என் பின்னாடியே வா, நான் சம்பளம் வாங்கி உன் கடனை குடுத்துறேன்.
ஓ சாமி.
செஞ்சனா?